ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் நண்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா முரல் மீன் நண்டும் தான். என்னடா இவ இவ்வளோ மீனை வாங்கி குமிச்சு போட்டிருக்கா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. எப்போதும் 4 மீனையும் 4 நண்டையும் தானே வாங்குவா, இன்றைக்கி என்ன இவ்வளோ வாங்கி போட்டிருக்கான்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து எனக்காக வாங்கினது இல்லை, அம்மா வீட்டுக்கு போகிறேன். அம்மா வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இவ்வளோ மீனும் நண்டு வாங்கி வச்சுருக்கேன். இங்கே எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கடல் பக்கத்தில் இருக்கிறனால மீன் நண்டு இறால் கனவா அந்த மாதிரி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் அம்மா ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. எல்லாமே ஐஸில் வச்ச மீன் அந்த மாதிரி தான் கிடைக்கும் அவங்களுக்கு. அதனால நான் இங்கேருந்து போகையில் எப்போயாவது ஒரு டைம் வாங்கிட்டு போவேன். இந்த மாதிரி யாரெல்லாம் அவங்க அம்மாவுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுப்பீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.